வணக்கம் நேயர்களே. தமிழ் சினிமாவில் முற்போக்கு சிந்தனையுடன் பல கருத்துக்களை கூறி நடித்து வந்த நடிகர் எம்.ஆர். ராதா தனது நடிப்பின் மூலம் இன்றும் நிலைத்திருக்கும் நிலையில் ஒரு இயக்குனரின் நாடகத்திற்காக சென்று அங்கு பீடி தீப்பெட்டியுடன் மேடையில் ஏறி பேசியுள்ளாராம். ஏன் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் இயக்குனர் திலகம் என்று போற்றப்படுபவர்தான் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன். இவர் சினிமாவில் இயக்குனராக ஆவதற்கு முன்பு நாடகங்களை எழுதி கொண்டிருந்தாராம். அந்த வகையில் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் எழுதிய எழுத்தாளன் என்ற நாடகத்தை தனது சக்தி நாடக சபை மூலமாக நடத்துவதற்காக என்.ஏ. நடராஜன் என்பவரை அனுமதி பெறுவதற்காக சந்தித்துள்ளாராம். அவர் அனுமதி கேட்டவுடன் பெருந்தன்மையாக ஒப்புக்கொண்ட கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் நாடகம் நடைபெறும் அரங்கத்திலும் தனது பங்களிப்பை கொடுத்து வந்துள்ளாராம். இந்த நாடகம் பெரிய வெற்றி பெற்ற நிலையில் ஒரு நாள் யாரும் எதிர்பாராத வகையில் நடிகர் எம்.ஆர். ராதா இந்த நாடகத்தை பார்க்க வந்துள்ளாராம். இவர் வந்ததை தெரிந்து கொண்ட என்.ஏ. நடராஜன், கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் இருவரும் மகிழ்ந்த மகிழ்ச்சியில் இருந்துள்ளார்களாம். மேலும் நாடகம் முடிந்தவுடன் அவரை அழைத்து நாடகத்தை பற்றி பேச சொல்வோமா, நாம் கேட்டுக்கொண்டால் அவர் பேசுவாரா என்று இருவருமே யோசித்துக் கொண்டிருந்த போது நாடகம் முடிந்தவுடன் பேசுவதற்காக அனுமதி கேட்டு எம்.ஆர். ராதாவே ஒருவரை அனுப்பியுள்ளாராம். இந்த நபர் வந்து எம்.ஆர். ராதா பேச ஆசைப்படுகிறார் என்று சொன்னதும் இவர்கள் இருவரும் மேலும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்களாம். நாடகம் முடிந்த பின் பேசுவதற்காக மேடை ஏறிய எம்.ஆர். ராதா ஒரு கையில் பீடி, ஒரு கையில் தீப்பெட்டியுடன் பேசத் தொடங்கியுள்ளாராம். இதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்களாம். ஆனாலும் பேசத் தொடங்கிய எம்.ஆர். ராதா, இந்த நாடகத்தை தொடங்கும் போது பீடி பிடிக்கலாம் என்று எடுத்தேன். ஆனால் நாடகம் விறுவிறுப்பாக சென்றதால் கடைசி வரை இந்த பீடியை என்னால் பிடிக்க முடியவில்லை. இதைவிட இந்த நாடகத்தை பற்றி நான் என்ன சொல்ல வேண்டும் முடியும் என்று பேசி அனைவரையும் கவர்ந்துள்ளாராம். நாடகம் முடிந்த சில நாட்கள் கழித்து கே.எஸ். கோபாலகிருஷ்ணனை தேடி என்.எஸ். கிருஷ்ணன் அவரது வீட்டுக்கு வந்துள்ளாராம். அப்போது கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் வீட்டில் இல்லாததால் அவர் வந்தவுடன் எனக்கு போன் செய்ய சொல் என்று தனது விசிட்டிங் கார்டை கொடுத்துவிட்டு சென்றுள்ளாராம். அதன் பிறகு கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் என்.எஸ். கிருஷ்ணன் வீட்டுக்கு செல்ல, உன் எழுத்தாளர் நாடகம் சிறப்பாக இருந்தது என்று எம்.ஆர். ராதா உன்னை பற்றி தான் அதிகமாக பேசிக் கொண்டிருந்தான். அவன் எல்லோரையும் திட்டுவான், அதிகமாக பாராட்ட மாட்டான். ஆனால் உன்னை பாராட்டி இருக்கிறான். அதனால்தான் அந்த எழுத்தாளர் நாடகத்தை உன் வாயால் படிக்க சொல்லி கேட்கலாம் என்று வர சொன்னேன் என்று சொல்ல கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளாராம். அதன் பிறகு சினிமாவில் இயக்குநராக மாறி அவர் இயக்குனர் திலகம் என்று அழைக்கப்பட்ட நிலையில் பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆக. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.